அடுத்து பார்த்தீங்கன்னா சையத் அண்ட் லோடி டைனஸ்டி, சரிங்களா? ரெண்டும் சேர்த்து பார்த்துடலாம். சையத் அண்ட் டைனஸ்டி இங்கே இருக்கு, சரிங்களா? சையத் டைனஸ்டி இது இந்த அளவுக்கு தான் சையத் டைனஸ்டி, சரிங்களா? Sayyid dynasty Khizr Khan fourteen ஃபோர்டீன்லேருந்து fourteen twenty one. Before leaving India, Timur appointed Khizr Khan as governor of Multan, சரிங்களா? தைமூரோட இதாக வந்து கவர்னராக வந்து கிசிர் கான் வராரு. Khizr Khan captured Delhi and founded the Sayyid dynasty, சரிங்களா? Khizr Khan the founder did not assume any royal title. Royal title அவருக்கு இல்லை. Though he brought brought Punjab, Dilpur and parts of Surat under his control, he lost Jaunpur, Malwa, Gujarat, Khandesh, Bengal, Deccan தான் தோத்துட்டார். He tried to consolidate Delhi Sultanate but in vain. ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. He died in fourteen twenty-one and his son Mubarak Shah succeeded him. Sayyid Dynasty, Khizr Khan, Mubarak Shah, Muhammad Shah, Alam Shah, சரிங்களா? ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இப்படிதான் இருந்துச்சு. சரி, அப்போ இங்கே ஃபுல்லாகவே சேர சோழ பாண்டியெல்லாம் இல்லை, யார் இருந்திருக்கா? விஜயநகர பேர் வந்துட்டாங்க, சரிங்களா? அப்புறம் Bahmani Sultanate, Gondwana state, Sultanate of Bengal, Jaunpur Sultanate, Malwa, Mewar, Gujarat Sultanate, Samma, Delhi Sultanate, Sayyid, Punjab. புரிஞ்சுங்களா? ஓகேவா? மேப் வச்சு வச்சு படிச்சாதான் வந்து உங்களுக்கு அந்த கோரிலேஷன் பண்ண முடியும், சரிங்களா? முபாரக் ஷா பார்த்தீங்கன்னா fourteen twenty one A D to fourteen thirty four A D. He was a man of great vision and but the nobles were against him and keep revolting. அவங்களுக்கு எதிராக நோபல்ஸ் இருந்திருக்காங்க. For the first time Hindu nobles were appointed the court of Delhi, சரிங்களா? இப்போதான் வந்து ஹிந்து நோபல்ஸ் தான் வந்து கோர்ட்டுக்கு வந்து உட்கார வைக்கிறாங்க. He built a city called Mubarakabad on the banks of river Jamuna. ஜமுனால தான் வந்து முபாரகாபாத் வந்து கட்டப்பட்டிருக்கு. He put down the ruler of Malwa with the help of Bahlul Lodi, the governor of Lahore, சரிங்களா? For the help rendered by Bahlul Lodi, he became the closer king and also popular among the people. Bahlul Lodi தான் இங்க இருந்த ஹீரோ மாதிரி கிங்குக்கு ஹெல்ப் பண்ணி என்ன செஞ்சிருக்காரு, உள்ள வந்திருக்காரு, சரிங்களா? மால்வா. அடுத்து Muhammad Shah fourteen thirty four to fourteen forty five A D, nephew of Mubarak ஷாவோட nephew. He was always busy fighting against conspirator and gradually lost control over his nobles, சரிங்களா? Bahlul Lodi, the governor of Lahore, dominate everything. Bahlul Lodi தான் வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறாரு. Muhammad Shah died in fourteen forty-five. For the help rendered by Bahlul Lodi, he was conferred the title of Khan-e Khan. Bahlul லோடிக்கு கானே கான் வந்து கானி கானன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து Alam Shah. Mubarak Shah died fourteen forty-five and succeeded by his son Alam Shah, the weakest of Sayyid princes, சரிங்களா? He handed over throne to Bahlul Shah Lodi and retired from Badaun, சரிங்களா? அவர் வந்து எனக்குலாம் ஆட்சி இல்லாம சொல்லி பஹுல் லோடி கிட்டே கொடுத்தாங்க, சரிங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து யாரும் கொல்லப்படலை, யாரும் இது பண்ணப்படல, பீஸ்ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் ஆக போட்டிருக்கு, சரிங்களா? இதுவே கொஸ்டினா கேட்கலாம்.
Bahlul Lodi formally crowned himself when a ruler of Delhi died fourteen fifty one. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னது, அவர் செத்ததுக்கு அப்புறம் பஹ்லுல் லோடி வந்து நான் தான் வந்து ரூலர் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. India was disintegrated into smaller state and petty ruler, some of which were not larger than twenty to thirty miles. இருபது முப்பது மைல்ஸே வந்து ஒரு ராஜாங்கம் மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? This was time of rise. இந்த டைம்ல தான் வந்து ராஜ்புத் சிப்டியன், ராஜ்புட்டானா, பாமினி கிங்டம், விஜயநகர கிங்டம், கர்நாடகா எல்லாமே வந்து உச்சிக்கு வந்தது. சரிதா? அடுத்து லோடி. சரிங்களா? டெல்லி லோடியில இவ்வளவுதான் முடிஞ்சா? கம்மி பண்ணி வந்துச்சா உங்களுக்கு? டெல்லி சுல்தானோட அழிவு தெரியுதா? கம்மியா வந்தது. அடுத்து பஹ்லுல் லோடி. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா Lodi dynasty fourteen fifty one to fifteen twenty six. சரிங்களா? பஹ்லுல் லோடி ஃபர்ஸ்ட், சிக்கந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. சரிங்களா? Lodi were the last were the last ruling family of Sultanate period and the first to be headed by Afghans. இவங்கள தான் வந்து ஆப்கான்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வராங்க. Who were ruling over Sirhind when the Sayyids were in India. சையதுல இருக்கும்போது சிர்ஹிந்த் ஆட்சி செஞ்சவங்க தான் பஹ்லுல் லோடி. இவங்க லோடிஸ் யாரு? ஆப்கான்காரங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் சேர்ந்தவங்க இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்காங்க. சரிங்களா? ஃபவுண்டர் ஆஃப் லோடி டைனஸ்டி பார்த்தீங்கன்னா Bahlul Lodi. Bahlul Lodi was first Afghan ruler when his predecessors were all Turks. சரிங்களா? இவங்களோட முன்னாடி எல்லாம் வந்து துர்க்காரங்க தான். சரிங்களா? இவங்க இல்லை, இவரோட முன்னாடி இல்லை, இந்தியா வந்தவங்க எல்லாம் துர்க். சரிங்களா? Sultan Bahlul Lodi was capable of general and well aware of fact that to establish his control over Sultanate, he would require help of support of Afghan nobles. Afghan nobles ஓட சப்போர்ட் வேணுங்கிற மாதிரி இவர் வந்து நினைக்கிறார். Afghan nobles wanted Sultan to treat them as equal partner rather than absolute monarch. இது வரைக்கும் பார்த்தோம்ல, யார் கையில முத்தம் கொடுக்குறது, கால முத்தம் கொடுக்குறதுனா யாரு? சஜ்தா பைபோஸ்லாம் யார் பண்ணுவாங்க? எந்த சுல்தான்? இல்துமிஷ் இல்ல, அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி. சரிங்களா? நம்ம அந்த கேரக்டர் பார்த்தோன்னே நமக்கு அதெல்லாம் ஞாபகம் வரும். இப்போ இந்த இது அப்படியே பாருங்க, அந்த கேரக்டராகவே அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? To please them, Bahlul publicly declared that he considered himself one of the Afghan peers, not the king. இவர் என்ன செஞ்சிருக்காரு? ஓகே, நோபல்ஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா நான் உங்கள ஒருத்தர், எனக்கு வந்து அரியணை எல்லாம் வேண்டாம், உங்க கூடயே உட்காந்துக்கிறேன், நான் வந்து உங்கள ஒருத்தன் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப எப்படி முதலமைச்சர்லாம் வந்து உங்கள ஒருவன் நான் அப்படிலாம் சொல்றாங்களா, இந்த மாதிரி. He did not sit on the throne. அவர் சொன்னது மட்டும் இல்லாம செஞ்சு காட்டுறாரு. அவர் அரியாசனத்துல தான் உட்காரது. Nor did he insist on his noble standing in court. அவர் முன்னாடி நிக்கணும் அவசியம் இல்லை. This policy worked well throughout his long, long reign and he did not face any trouble from the powerful Afghan nobles. சரிங்களா? அவங்க கூடயே உட்கார்றது. சரிங்களா? பத்தோட பதினா உட்காருது, உட்கார்ந்து பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. He successfully suppressed the revolt in Mewat Doab எல்லாத்தையும் ரிவோல்ட்டை சப்ரஸ் பண்ணியிருக்காங்க. In fourteen seventy six A D, he defeated Sultan of Jaunpur, annexed it to Delhi Sultanate. சரிங்களா? ஜான்பூர் இது பண்ணிட்டு டெல்லியோட இணைச்சிட்டார். சரி, however, he failed to reoccupy Bengal, Gujarat, Delhi, டெக்கானை வந்து விட்டுட்டார். He introduced Bahlul copper coins. சரிங்களா? பஹ்லுல் காப்பர் காயின்ஸ் இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. He died in fourteen ninety-nine, fourteen eighty-nine and was successed by Sikandar Lodi, our son. இந்த பஹ்லுல் லோடி காயின். சரிதா? என்ன எழுதியிருக்கு? முகமது எழுதியிருக்கா?
அடுத்து Sikandar Lodi. He was considered as the greatest of the all three Lord Lodi sovereigns. சரிங்களா? இவர் தான் வந்து இருக்கிறதுலே வந்து கிரேட்டஸ்ட்னு சொல்றாங்க Sikandar Lodi. His mother was Hindu. சரிங்களா? His real name was Nizam Khan. சரிங்களா? மதர் வந்து ஹிந்து, அப்பா தான் முஸ்லீம். He controlled the Ganga Valley as far from Western Bengal. He moved the capital from Delhi to a new city because he thought he would have better control, control over kingdom. The city was become famous as Agra. ஆக்ராக்கு மாத்துறாங்க. சரிங்களா? யார் வந்து டெல்லியில இருந்து மாத்துறாங்கன்னா இவர் தான், சிக்கந்தர் லோடி தான். City of Agra became important administration and cultural center of the Lodi, subsequently Mughal. சரிங்களா? ஸோ ஆக்ரா தான், அதுக்கப்புறம் முகல்ஸ். முகல்ஸ்ல ஒருத்தர் தான் வந்து திருப்பி டெல்லிக்கு மாத்துவாங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. He brought the whole Bihar under his control. He defeated many ராஜ்புத்தையும் வந்து இது பண்ணியிருக்காரு. He thus extended his empire from the Punjab to Bihar வரைக்கும் அவர் வந்து இது பண்ணியிருக்காங்க. He tried to win people by various measures of public welfare. சமூக சேவை நிறைய பண்ணியிருக்காரு. Try to maintain price control and encourage low prices. Extensive roads were laid down by farmer, uh, farmers in particular. Many irrigation facilities were provided for the benefit of the peasantry. சரிங்களா? எல்லாத்துக்கும் இது பண்ணியிருக்காரு. Introduce a new measurement of yardstick, Gaz, Gazi Sikandari, a system of auditing accounts. இப்போ நம்ம பண்றோம்ல, அது அவர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு ஆடிட்டிங் அக்கௌண்ட் கஸ்ன்னு சொல்றாரு. He was intolerant towards the other religion and destroyed many Hindu temples and imposed many restrictions on Hindus. He reimposed Jizya, Jizya and non-Muslims. சரிங்களா? எல்லாத்தையும் உடச்சு சொல்றாரு. He believed in the superior position of the Sultan uh, vis the nobles. He compelled nobles and armies to show formal respect to Sultan. உங்க அப்பா மாதிரி இல்லை இவர் வந்து நோபலுக்கு வந்து நாங்க மேல எங்களை வந்து மரியாதை பண்ணுங்கன்னு சொல்றாரு. He founded Agra in fifteen oh four A D and wrote Persian verses under the name Gul Gulrakhi. சரிங்களா? அடுத்து Ibrahim Lodi. He succeeded Sikandar Lodi. He was defeated by Rana Sangram Singh of Mewar. Battle of Ratholiல தோற்கடிக்கப்பட்டார். யார்? Lodi. Ibrahim Lodi was arrogant and repressive in his conduct. சரிங்களா? Ibrahim Lodi insulted his nobles openly and court and humiliated them. அவங்கள வந்து என்ன செய்றாங்க? கேவலப்படுத்துறாங்க. Nobles that opposed him were put to death. யார் எதிர்த்தாங்களோ அவங்க கொன்றாங்க. His own uncle Alauddin revolted. சரிங்களா? Daulat Khan Lodi, the governor of the Punjab, was insulted. சரிங்களா? Son of Daulat Khan Lodi was treated cruelly by Ibrahim Lodi. இவர்னால வந்து என்னது, சன்னை வந்து ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஸ்கண்டன்ட் எமர்ஜ் பிட்வீன் ரெண்டு பேரும் சண்டை. Greatly displeased by the arrogance of Ibrahim Lodi, Daulat Khan Lodi along with Ibrahim uncle plotted with Babur. Babur இப்பதான் பாபரை கூட்டிட்டு வந்தாங்க. பாபர் வந்து அங்கதான் இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் போய் இன்விடேஷன் வச்சு பாபரை இந்தியா பக்கம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. The king of Kabul to invade India. காபூலுங்கிறது ஆப்கானிஸ்தான். சரிங்களா? ஆப்கானிஸ்தான் தலைநகரம் காபூல் அந்த இடத்துல. சரிங்களா? சரிங்களா? அப்போ அவங்க வந்து இன்விடேஷன் வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டாங்க, வீக்கா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. Babur marched against Delhi, defeated and kill killed Ibrahim Lodi in the first battle of Panipat. Fifteen twenty சிக்ஸ்ல தோற்கடிச்சிடறாரு.
The Afghan kingdom Lodi dynasty lasted only seventy five years. Seventy five years தான் அவங்களோட கிங்டம் இருந்துச்சு. With Ibrahim Lodi, Sultanate period ended. The Sultan of Delhi, which had its birth on battlefield of Tarain nineteen ninety-two, uh, thousand one ninety-two, breathed last in fifteen twenty-six, a few miles away from the Battle of Panipat. Tarainல அவங்க வந்து ஆட்சி அமைச்சாங்க. Battle of Tarain, சரிங்களா? யார் கூட? தரைன், பேட்டில் ஆஃப் தரைன் யார் யாருக்கு வந்துச்சு? ஆ முகமது கோரிக்கும் பிருத்விராஜ் சௌஹானுக்கும். பேட்டில் ஆஃப் தரைன், சரிங்களா? ஃபர்ஸ்ட்ல தோத்துருவாரு, ஃபர்ஸ்ட்ல வந்து தோத்துருவாரு தோத்துருவாரு செகண்ட்ல ஜெயிச்சிருவாங்க. அப்பதான் வந்து சுல்தானேட்டோட ஆரம்ப காலம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது உங்களுக்கு? இப்போ இந்த பேட்டில் ஆஃப் பானிபட்ல முடிஞ்சது அவங்களோட ஆட்டம், ஓகேவா? So cause of decline Delhi Sultan பார்த்தீங்கன்னா despotic and military type of government which do not have confidence of people. பீப்புளோட இது இல்லை, நம்பிக்கை இல்லை, ஏன்னா ரொம்ப கொடூரமாக ஆட்சி பண்ணாங்க. Critical failures of Delhi Sultan, Muhammad bin Tughlaq failure, incompetence of Firoz Tughlaq. இது வரைக்கும் இருக்கிற ஒரு சுல்தானேட்டோட மொத்த விஷயம், சரிங்களா? War on succession as no fixed law. வாருக்கு வந்து யார் வந்து அடுத்தது வந்து ஒரு லாவே இல்லை. Greed and incompetence of nobles, சரிங்களா? நோபல்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து பேராசை பிடிச்சவங்களா இருந்தாங்க. இம்ப்ரூடன்ட் மிலிட்டரி ஆர்கனைசேஷன், சரிங்களா? Focus use to be neither north west or Bengal, not both simultaneously. ஒன்று நார்த் வெஸ்ட் இல்லை பெங்கால், ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டுத்தையும் வந்து சமாளிக்கணுங்கிற எண்ணம் இல்லை உங்களுக்கு. Vastness of empire and poor means of communication. பெரிய எம்பையர் இருக்கு, அதனால வந்து அவங்களுக்கு கூட தொடர்பு கம்மியா இருக்கு. Maximum revolt occur in Bengal region, Deccan and southern part of India, all being away from capital. Capital வந்து ரொம்ப தூரம். Financial instability, poor policy, succession of wars, poor auditing இல்லாம இருக்கு. Number of slaves were increased one lakh eighty thousand in Firoz Tughlaq time, which was burden on treasury. சரிங்களா? ஃபிரோசா துக்ளக் காலத்துல வந்து என்னது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஸ்லேவ் இருந்தாங்க, சரிங்களா? Invasion of Timur destroyed the economy, administration, created deep unrest in society. ஓகேவா? ஸோ பிரேக் எடுத்துக்கலாமா? த்ரீ ஓ கிளாக் ஆரம்பிச்சிடலாமா? இல்லை ஸ்டார்ட் பண்ண போகலாமா? ஆ பிரேக் எடுத்து த்ரீ ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.